Hi friends, welcome to Vel Maral channel. என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இனி வரப்போகிற காலங்களில் நம்ம சிவன்மலை ஆண்டவர் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். அவருக்கான வேலைகளில் தான் நான் ஈடுபட்டுருக்கேன். ஸோ கொஞ்சம் அந்த வேலைகள்லாம் இருக்கங்காட்டி வீடியோஸ் தொடர்ந்து போட முடியல. 2 நாளைக்கு ஒருக்கா தான் வீடியோஸ் வர மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வீட்டு பூக்களை கொண்டு எப்படி நம்ம பூஜை பண்ணணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் சிவப்பு ரோஜாக்களை பறிச்சுக்கிட்டேன். இந்த ரோஜாக்கள் மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ முட்கள் இருந்தாலும் இந்த ரோஜாக்கள் போல் மலர்ந்து தான் இருக்கணும். நீங்கள் எவ்வளோ தவறு செய்தாலும் அந்த தவறுலேருந்து மீண்டு எப்படி வரணும்னு தாங்க யோசிக்கணும். நேற்று கூட நம்ம வீடியோ எடுக்கும்போது நம்ம எப்பவுமே லேண்ட்ஸ்கேப் மோடில் தான் எடுப்போம். ஸோ போர்ட்ரேட்டில் எடுத்தாச்சு. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு டக்குன்னு யோசிக்கும் போது அதை எடிட் பண்ணி பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும். நம்ம எவ்வளோ தவறுகள் செஞ்சாலும் நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம என்னென்ன தவறு செஞ்சோமோ அதையெல்லாம் சேர்த்து வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக அது வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக தான் இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல தடுக்கி விழுந்திருப்பீங்க, யாரோ ஒருத்தர் உதவி இல்லாமல் இருந்திருப்பீங்க, என்னடா எல்லாருமே நம்மளை கைவிட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். அப்படி எண்ணங்கள் தோன்ற இடத்துல கண்டிப்பாக அந்த முருகனை நினச்சிக்கோங்க. யாரோ ஒருத்தர் கை கொடுத்து தூக்க வேண்டாமா, அப்படி தூக்குறவரா அந்த முருகரை நினச்சிக்கோங்க. முருகரை மட்டும் நினச்சி இருக்க பற்றிட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர் உங்களை எங்கே கொண்டு போய் வச்சு அழகு பார்க்கணுமோ அங்கே அழகு பார்ப்பாருங்க. இது நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக அது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்துருச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மித்தவங்களும் அந்த முருகரோட பெருமையை தெரிஞ்சுக்கிட்டோம். என்னோட வாழ்க்கையிலெல்லாம் நான் நிறைய துவண்டு விழுந்தப்பெல்லாம் அந்த முருகர் தாங்க என்னை தூக்கி விட்டுருக்காரு. இப்போ கூட காசு இல்லை, பணம் இல்லை, கடன் இருக்குது, எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் அந்த முருகனுக்கு நான் பூஜை செஞ்சு அந்த அழகை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கடைசியாக நான் பூஜையை எவ்வளோ அழகாக அந்த முருகருக்கு அலங்காரம் பண்ணியிருந்தேன். அதை நீங்கள் மட்டும் இல்லைங்க, ஒரு தடவை பார்த்தா திரும்ப திரும்ப 10 தடவை பார்க்குற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாருங்க முருகர். இந்த பூக்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம முருகரோட நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நாள் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுப்பாருங்க. இப்படி எடிட் பண்ணி பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருந்துச்சு இன்றைக்கி வீடியோ. எப்பவுமே இல்லாத அளவுக்கு நம்ம செஞ்ச தவறு வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி நம்ம நாள் வந்து தொடங்கும் போதே கோலம் போட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம குருவியெல்லாம் வந்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம முருகருக்கு பூஜை பண்ணிட்டோம். ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அந்த தீப ஒளிக்கும் நம்ம சாமி ஃபோட்டோக்கும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. காலையில் நம்ம நேரமே எழுந்திரிச்சிட்டு ஆஸ் யூஷுவல் பூ பொறிச்சாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜையில் செம்பருத்தி அதிகமாக இருந்தங்காட்டி செம்பருத்தியும் பொறிச்சிக்கிட்டேன். பூக்களை பறித்து நம்ம கையால் வச்சது தனி அழகு தான். முருகரை அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தார். எதுவுமே கேட்க தோணலை அந்த முருகர்கிட்ட. முருகா என்னை எப்படியாச்சும் காப்பாற்றிருங்கிறத ஒரு வார்த்தை மட்டும்தான் கேட்க தோணுச்சு. ஆனால் அதை அலங்காரம் பண்ணிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன், இவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு. ஏன்னா அவசர அவசரமாக செஞ்சேன், டக்குன்னு நான் வேற குழந்தைய கிளப்பி விடணுமேனு. ஆனால் எனக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப மன நிறைவாகவே இருந்துச்சு.
முருகருக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் இப்படி ஒரு அழகை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வரணுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 கண்ணாடி பவுலில் தண்ணி ஊற்றி உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிங்கனாவே போதும். இல்லை எங்களுக்கு பூக்கள் அதிகமாக கிடைக்காதுங்கன்னு நினைக்கிறவங்க ஒரு 2-3 ரோஸ் செடினாச்சும் அட்லீஸ்ட் வீட்டில் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்து பாருங்கள்.
கண்மலர்க கண்மலர்க கந்தனே கைலையா நிலைய மகனே.
உங்களுக்கு வீட்டுக்கு பூக்கள் தேவைப்படுற மாதிரி சின்ன செவ்வந்தி செடி அந்த மாதிரிலாம் நிறையாவே இப்போல்லாம் நிறைய விற்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பேக்கேஜாகவே இருக்குது.
கண்மலர்ந்து அருள்வாய் வேலா கடம்பனே உமை
நீங்கள் அதை வாங்கி வளர்த்தி அலங்காரம் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் கடையில் வாங்கி வைக்கிறத விட இந்த மாதிரி வீட்டில் வாங்கி வைக்கிற அழகே.